முதலில் தலைப்புச் செய்தி. வரணி மத்திய கல்லூரியில் முதன்முறையாக வரலாற்றுச் சாதனை. இனி விரிவான செய்தி. 2023ஆம் ஆண்டிற்கான காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் வரணி மத்திய கல்லூரி வரலாற்று சாதனையை நிலைநாட்டியுள்ளது. அந்த வகையில் சிவராசா வசிகா என்ற மாணவி உயிரியல் விஞ்ஞான பிரிவில் 3 சித்தி பெற்று மாவட்ட நிலையில் 11வது இடத்தையும் பெற்று வரணி மத்திய கல்லூரி வரலாற்றில் முதன்முறையாக மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகி சாதனையை நிலைநாட்டியுள்ளார். அத்துடன் ஜீவாகரன் அதிசய என்பவர் பௌதீக விஞ்ஞான பிரிவில் 3 சித்தி பெற்று மாவட்ட நிலையில் 11வது இடத்தை பெற்று பொறியியல் பீடத்திற்கு தெரிவாகி பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளார். அதேவேளை இராயரட்னம் தசாயினன் என்ற மாணவன் பௌதீக விஞ்ஞான பிரிவில் 3 சித்தி பெற்று மாவட்ட மட்டத்தில் 30வது இடத்தை பெற்று பொறியியல் பீடத்திற்கு தெரிவாகி பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளார். அத்துடன் கலைப்பிரிவில் விக்னேஸ்வரன் யானுயா என்ற மாணவி 3 சித்தி பெற்று மாவட்ட மட்டத்தில் 15வது நிலையினையும், கோகிலன் ஆசா என்ற மாணவி 3 சித்தி பெற்று 18வது மாவட்ட நிலையினையும், கதிர்காம சோதிலிங்கம் ராகவி என்ற மாணவி 3 சித்தி பெற்று மாவட்ட மட்டத்தில் 108வது இடத்தை பெற்றுக்கொண்ட அதேவேளை சந்திரகுமார் விதுசா என்ற மாணவி 3 சித்தி பெற்று 117வது மாவட்ட நிலையினையும் பெற்று வரணி மத்திய கல்லூரிக்கு பெருமை சேர்த்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், உங்களுடைய பெயர்?
எனது பெயர் வசிகா சிவராசா.
காப்போத்த உயர்தர பரீட்சையில வந்து சிறந்த பெறுபேறுகளை பெற்று வரணி மத்திய கல்லூரி வரலாற்றுல வந்து மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகி உள்ளீர்கள். இது தொடர்பாக உங்களோட கருத்து என்ன?
நான் எனது ஆரம்ப கல்வியை இத்தாலி அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையிலும் தரம் 6இலிருந்து உயர்தரம் வரை வரணி மத்திய கல்லூரியிலும் கல்வி கற்றுள்ளேன். நான் உயர்தரத்தில் உயிரியல் விஞ்ஞானத்துறையை தெரிவு செய்து 3 பாடங்களில் ஏ சித்தியை பெற்று மாவட்ட நிலையில் 11வது இடத்தையும் அகில இலங்கை ரீதியில் 90வது இடத்தையும் பெற்றுள்ளேன். இந்த இடத்தில் நான் முதலில் கடவுளுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் ஆரம்ப முன்பள்ளி முதல் உயர்தரம் வரை எனக்கு கல்வி கற்ற ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றி கூற விரும்புகின்றேன்.
உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
மனநிலை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் மகிழ்ச்சியடையும் தருணம் வந்து எனது பெறுபேட்டை நினைத்து மகிழ்ச்சி அடைவதை விட நான் கல்வி கற்ற பாடசாலை வரணி மத்திய கல்லூரி என்பதனையும் எனது சொந்த ஊர் வரணி என்பதனை நினைத்து பெருமை அடைகின்றேன்.
இந்த பாடசாலையில வந்து கல்வி பற்றாக்குறை மற்றும் வசதி வாய்ப்பு குறைவாக இருப்பதாக கருதி சில பெற்றோர்கள் தமது பிள்ளைகளை வேறு பாடசாலைகளுக்கு மாற்றுகின்றனர். ஆனா இந்த நிலையில வந்து நீங்கள் இந்த பாடசாலையிலேயே கல்வி கற்று இவ்வாறான ஒரு சிறந்த பெறுபேட்டை பெற்று வரணி வரலாற்றில் சாதனை படைத்துள்ளீர்கள். இது தொடர்பாக உங்களோட கருத்து என்ன?
எமது பாடசாலையில் என்னை பொறுத்தமட்டில் எந்த ஒரு வளத்திற்கும் பற்றாக்குறை இல்லை. மிக சிறந்த ஆசிரியர் வளம் இருக்கின்றது. எமது பாடசாலைக்கு கிடைத்த அதிபர் ஒரு சிறந்த வளம். எங்களை முற்றுமுழுதாக வழிப்படுத்தி இந்த நிலைக்கு வருவதற்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருந்தது எங்களுடைய பாடசாலை அதிபர். எங்களுடைய துறையில் இருக்கிற ஆசிரியர்களும் சிறந்த ஒரு வளம். இரசாயனவியலை நான் சிவகுமார் ஆசிரியரிடமும், பௌதிகவியலை ஜனகுமார் ஆசிரியரிடமும், உயிரியலை பாலரஞ்சன் சாரிடமும் படித்த நான். சேராக்கள் எங்களுக்கு தனியார் கல்வி நிலையங்களுக்கு விட எங்களோட பாடசாலையில சிறந்த பயிற்சிகள் மற்றும் கடந்த கால வினாத்தாட்களை செய்வதற்கு எமது பாடசாலையில நமக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. மேலும் எமது பாடசாலையில் மாணவர் எண்ணிக்கை குறைவு என்பதால் எந்தவித சந்தேகங்களையும் எத்தனை தடவை கேட்டாலும் ஆசிரியர்கள் எங்களுக்கு அதை தெளிவுபடுத்தக்கூடியமையாக இருந்தது. மற்றும் எமது பழைய மாணவர்களும் எமது பாடசாலைக்கு சிறந்த ஒத்துழைப்பை வழங்கியுள்ளனர். முக்கியமாக புலம்பெயர் தேசத்து பழைய மாணவர்கள் இணைந்து எமக்கு ஸ்மார்ட் ரூம் வசதியாக இருக்கட்டும் மற்றும் ஆய்வுகூட உபகரணங்களாக இருக்கட்டும் அனைத்து வசதிகளையும் செய்து தந்தார்கள். அதற்கேற்ப ஆசிரியர்களும் பௌதிகவியல் சரி, இரசாயனவியல் சரி அனைத்து செயன்முறைகளையும் செய்து அது எங்களுக்கு பரீட்சை எதிர்கொள்வதற்கு மிகவும் ஒரு உதவியாக இருந்தது. மேலும் பாடசாலையில் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களும் அனைவரும் எமக்கு இந்த கல்வி நடவடிக்கையை தொடர்வதற்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருந்துள்ளனர். மேலும் நான் இந்த இடத்தில் பெற்றோர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எமது பாடசாலையில் கணித விஞ்ஞானத்துறை சரி அல்லது கலைத்துறை சரி, எந்த துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு துறையிலும் எந்த ஒரு வளப்பற்றாக்குறையும் இல்லை என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆய்வுகூட வசதிகள் சரி, ஆசிரியர் வளம் சரி, அனைத்தும் இங்கு எமக்கு சாதகமாக அமைந்துள்ளன. மேலும் எமது வீடுகள் பாடசாலைகளுக்கு அருகாமையில் இருப்பதால் நம் கொரோனா பகுதியை எதிர்கொண்டு வந்த நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் கூட பாடசாலையில் வகுப்புகளை நாங்கள் தொடர்ந்து கொள்ளக்கூடியமையாக இருந்தன. மேலும் பரீட்சைகளுக்கு கிட்டிய கால பகுதிகளில் கூட எந்த ஒரு சந்தேகங்களையும் எமது ஆசிரியர்கள் எமக்கு தெளிவுபடுத்தியிருந்தனர். பாடசாலையில் உள்ள அனைத்து வளங்களிலும் எந்தவித இடர்பாடுகளும் இல்லை. எனவே பெற்றோர்கள் எமது பிரதேசத்தில் உள்ள மாணவர்கள் அனைவரும் எமது பாடசாலையில் கற்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு விருப்பம். மேலும் நான் தனியார் கல்வி நிலையம் நெல்லியடி பீகான் ஸ்டடி சென்டரில் கல்வி கற்றேன். அங்கேயும் அனைத்து மாதாந்த பரீட்சைகள் சரி, அனைத்து வழிகாட்டல்களும் சிறப்பாக அமைந்துள்ளன. மேலும் இந்த இடத்திற்கு வருவதற்கு எனக்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் இந்த இடத்தில் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன்.
உங்களுடைய இலட்சியம் வந்து என்னவா இருக்குது?
என்னுடைய இலட்சியம் நான் ஒரு நரம்பியல் நிபுணராக வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எமது பாடசாலைக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன்.
நீங்கள் ஒரு சிறந்த நரம்பியல் நிபுணராக வந்து நமது வரணி மண்ணிற்கு பெருமை சேர்க்க வேண்டும். உங்களுக்கு நமது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. நிச்சயமாக எமது பிரதேசத்திற்கும் எமது நாட்டிற்கும் சிறந்த சேவையாற்றுவேன் என நம்புகின்றேன்.
உங்களுடைய பெயர்?
வணக்கம், என்னுடைய பெயர் ஜீவாகரன் அதிசயா.
காப்போத்த உயர்தர பரீட்சையில வந்து பௌதீக விஞ்ஞான துறையில வந்து சிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளீர்கள். இது தொடர்பாக உங்கள் கருத்து என்ன?
நான் ஆரம்பத்திலிருந்து வரணி மத்திய கல்லூரியில கற்று வருகின்றேன். காப்போத உயரத்துல கணிதத்துறையை தெரிவு செய்து 2023 ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சையில 3 ஏத்தர சித்திகளை பெற்று மாவட்ட நிலையில் 11வது இடத்தையும் தேசிய நிலையில் 142வது இடத்தையும் பெற்றுள்ளேன். இந்த பெறுவோர் வந்து என்னுடைய பெற்றோர்கள், சகோதரர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தனியார் கல்லூரி ஆசிரியர்கள் வழிகாட்டுதல் மற்றும் கற்பித்தலாலையும் இந்த சுய முயற்சியாலையும் தான் கிடைக்கப்பட்டிருக்குது.
உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது?
நான் மிகவும் மகிழ்ச்சியா பெருமையா இருக்கேன். ஏனென்றா இந்த பெருபேட்டால வந்து என்னுடைய பெற்றோர்கள் பாடசாலைக்கு ஊருக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கேன். அதனால எனக்கு மகிழ்ச்சியா பெருமையா இருக்கு.
இந்த பாடசாலையில வந்து கல்வி பற்றாக்குறை இருப்பதாக கருதி, மற்றது வசதிகள் பற்றாக்குறை இருப்பதாக கருதி சில மாணவர்களை பெற்றோர்கள் வேறு பாடசாலைகளுக்கு மாற்றிச் செல்கின்றனர். இந்த நிலையில தான் வந்து நீங்கள் இந்த பாடசாலையிலேயே கல்வி கற்று இவ்வாறானதொரு சிறந்த பெறுபேற்றை பெற்றுள்ளீர்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
வரணி மத்திய கல்லூரியில கற்கிறன்ற வந்து என்னுடைய பெற்றோர்கள தீர்மானம். உண்மையில வந்து வரணி மத்திய கல்லூரியில வந்து கல்வி வந்து மிகச் சிறப்பா இருக்குது. அதுவும் குறிப்பா கணித விஞ்ஞானத்துறையை பொறுத்த மட்டும் வந்து ஆசிரியர்கள் வந்து மிக சிறப்பாக வழி நடத்துவார்கள். எனக்கு வந்து ரசாயனவியல சிவமாசரும், பௌதியவியல் ஜனோமாசர்டையும், கணித பாடத்தை செந்தூரன் சார் மற்றும் சுதன் சார்டையும் படித்த நான். அவர்கள் வந்து மிக பிரபலமான ஆசிரியர்கள், மிக விளக்கமாக எல்லா பாடங்களையும் படிப்பினம். மற்ற வந்து அதிபர் வந்து எனக்கு சிறந்த வழிகாட்டியா இருப்பார். வந்து பொறியியல் பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கேன். அந்த பீடத்துல வந்து கணினி விஞ்ஞானத்துறையில வந்து சாதிக்கணும்ன்றதுதான் என் லட்சியமா இருக்கு.
உங்களுக்கு நமது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம், உங்களுடைய பெயர்?
எனது பெயர் ராசரத்தினம்.
காப்போத்த உயர்தர பரீட்சையில வந்து கணித பிரிவில வந்து சிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளதாக அறிகின்றோம். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
நான் ஆறாம் தரத்திலிருந்து வரணி பாடசாலை கல்வி கற்று கொண்டு வருகிறேன். நான் உயர் தரத்திலே கணித பிரிவை தெரிவு செய்து கடந்த ஆண்டு நடைபெற்ற பரீட்சையில் மூன்று சித்திகளையும் மாவட்ட ரீதியில் 30வது இடத்தையும் பிடித்துக் கொண்டேன். இது எனக்கு மிகவும் மகிழ்வாக உள்ளது.
அகில இலங்கை ரீதியில என்ன ரேங்க்?
192.
உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது.
இவ்வாறான பெறுபேறு பெறுவதற்கு யார் காரணம் என கருதுகிறீர்கள்?
எனது உயர்தரத்திலே கற்பித்த ஆசிரியர் மற்றும் அவரது குடும்பத்தினர், பாடசாலை ஆசிரியர், அதிபர்.
உங்களுடைய லட்சியம் என்ன? எதிர்காலத்தில் என்னவா வர விரும்புறீங்க?
எதிர்காலத்தில் சிறந்த பொறியியலாளராக நாட்டுக்கு சேவையாற்ற.
உங்களுக்கு எமது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய பெயர்?
ஜானுஜா விக்னேஸ்வரன்.
காப்போத்த உயர்தர பரீட்சையில வந்து சிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளதாக அறிகின்றோம். இந்த பெறுபேறு பெறுவதற்கு யார் காரணமாக இருந்தார்கள்?
பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் தனியார் கல்வி நிறுவன ஆசிரியர்கள் அனைவரும் இதற்கு எனக்கு கல்வி சிறந்த பெறுபேறை பெறுவதற்கு அவர்கள்தான் காரணமாக அமைந்தனர். என்ற முயற்சியும் இதற்கு ஒரு காரணம். மற்றது நான் கடவுளுக்கு முக்கியமாக நன்றி சொல்லணும். மற்ற என்னோட அம்மா அப்பாவுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கலை பிரிவில் 3A எடுத்து யாழ் மாவட்ட நிலையில 15வது ரேங்கை பெற்றுள்ளேன்.
உங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
உங்களுடைய இலட்சியம் என்னவா இருக்கு?
தமிழ் விரிவுரையாளராக வரணும் என்று நினைக்கின்றேன்.
உங்களுக்கு நமது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
உங்களுடைய பெயர்?
ஆசா கோகிலன்.
காப்போத்த உயர்தர பரீட்சையில வந்து சிறந்த பெறுபேறுகளை நீங்கள் பெற்றுள்ளதாக அறிகின்றோம். இந்த சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக் கொள்வதற்கு உங்களுக்கு யார் காரணமாக இருந்தார்கள்?
பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் தனியார் கல்வி நிலைய ஆசிரியர்கள் என்னுடைய முயற்சி.
உங்களோட உணர்வு வந்து எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
டீச்சராக வரணும்.
சிறந்த பெறுபேறுகளை பெற்ற உங்களுக்கு எமது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம், எனது பெயர் ராகவி கதிராசோதி.
காப்போத்த உயர்தர பரீட்சையில வந்து சிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளதாக அறிகின்றோம். இவ்வாறான பெறுபேறை பெறுவதற்கு யார் காரணமாக இருந்தார்கள்?
பாடசாலையைச் சேர்ந்த ஆசிரியர்களும் மற்றும் தனியார் கல்லூரி ஆசிரியர்களும் எனது முயற்சியின் காரணமாகவும் நான் சிறந்த ஒருவருக்கு. நான் கலைப்பிரிவில் 3A சித்திகளை பெற்றதோடு மாவட்ட நிலையில் 108வது இடத்தையும் பெற்றுள்ளேன்.
உங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
சந்தோஷம்.
உங்களுடைய லட்சியம் என்ன?
எனது லட்சியம் வந்து ஒரு ஆங்கில பாட ஆசிரியராக.
சிறந்த பெறுபேறுகளை பெற்ற உங்களுக்கு எமது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
உங்களுடைய பேர்?
விதுசா சந்திரகுமார்.
காப்போத்த உயர்தர பரீட்சையில வந்து சிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளதாக அறிகின்றோம். இவ்வாறான பெறுபேறை பெறுவதற்கு உங்களுக்கு காரணமா இருந்தது யார்?
பாடசாலை ஆசிரியர்களும் தனியார் கல்லூரி ஆசிரியர்களும் என்னுடைய முயற்சியின் காரணமாக பெறுபேறுகளை பெற்று கலைத்துறையில 3A சித்தி பெற்று மாவட்ட ரீதியில் 116வது.
உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
மிகவும் சந்தோஷமா.
உங்களுடைய லட்சியம் என்ன?
ஆசிரியர்.
சிறந்த ஆசிரியராக வந்து நமது வரணிக்கு பெருமை சேர்ப்பதற்கு நமது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம், நான் அதிபர் வரணி மத்திய கல்லூரி.
கடந்த 2023ஆம் ஆண்டு காப்போத்த உயர்தரக்கு பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பரீட்சை பெறுபவர்கள் கடந்த வாரம் வெளியாக இருந்தன. அந்த பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையிலே எங்கள் கல்லூரியிலிருந்து கணித விஞ்ஞான துறையிலே தோற்றிய மாணவர்கள் பலர் இந்த ஆண்டு பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கல்லூரியின் வரலாற்றிலே 2012ஆம் ஆண்டு முதல் முதல் இந்த கல்லூரியிலே கணித விஞ்ஞானத்துறை ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் முதல் தடவையாக மருத்துவ பீடத்துக்கு எங்கள் கல்லூரியிலிருந்து ஒரு மாணவி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதே போல பொறியியல் பீடத்துக்கு 2 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இது ஒரு சிறப்பான பெறுபேறு இந்த கல்லூரியிலே. அதற்கும் மேலதிகமாக கலைத்துறை எங்களுடைய பாடசாலை வருடந்தோறும் பல முன்னணி பெறுபேறுகளை வெளியிட்டு வருவது வழமை. இந்த ஆண்டிலும் 4 மாணவர்கள் 3 பாடத்திலும் ஏத்தர சித்தியை பெற்று சித்தி அடைந்திருக்கிறார்கள். அந்த ரீதியிலே எங்களுடைய கல்லூரியிலும் கணித விஞ்ஞானத்துறை சாதனையை ஏற்படுத்துகின்ற ஒரு கல்லூரியாக, ஒரு பாடசாலையாக மிளிர்கின்றது. கடந்த ஆண்டுகளிலும் கடந்த பல ஆண்டுகளிலும் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் இதுவரை 5 மாணவர்கள் பொறியியல் பீடத்துக்கு அனுமதி பெற்றிருக்கிறார்கள். இப்போது மேலும் 2 பேர் இந்த ஆண்டிலே அனுமதி பெற்றிருக்கிறார்கள். இந்த பாடசாலை உடைய கற்றல் செயற்பாடுகள் மற்றும் ஆசிரியர் வளம் மற்றும் விஞ்ஞான துறையிலே இருக்கின்ற பயிற்சிகள், பரிசோதனைக்குரிய களங்கள் இங்கே போதாது என்ற தோரணையிலே இந்த பிரதேசத்தை சேர்ந்த பல மாணவர்கள் தென்மராட்சி நகரப்புறத்தை நோக்கியும் கூடுதலாக வடமராட்சியை நோக்கியும் கடந்த காலங்களிலே மாணவர்களை கொண்டு போய் பெற்றோர் இணைத்திருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு மகுடம் வைத்தால் போல எங்களுடைய பாடசாலையிலும் படித்து சாதனை படைக்கலாம் என்பதை இந்த மாணவர்கள் வெளிக்காட்டியிருக்கின்றார்கள். செல்வி வசிகா சிவராசா இந்த கல்லூரியில் சாதனை படைத்த ஒரு மாணவியாக இந்த ஆண்டிலே திகழ்கின்றார். மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். முதல் முதல் அவருடைய பெறுபேற்றின் அடிப்படையிலே மாவட்ட நிலையிலே 11வது இடத்தையும் தேசிய ரீதியிலே 90வது இடத்தையும் பெற்றிருக்கிறார். ஒரு சிறப்பான பெறுபேறு இது. அதே போல கணித துறையிலே, அதாவது பௌதிக விஞ்ஞான துறையிலே தோற்றிய மாணவர்களிலே இருவர், ஒருவர் செல்வி அதிசயா ஜீவாகரன் மாவட்ட நிலையிலே 11வது இடத்தையும் தேசிய ரீதியிலே 142வது இடத்தையும் பெற்றிருக்கிறார். ஏனைய ஒரு மாணவர் தசாயினன் ராஜரட்னம் மாவட்ட நிலையில் 30வது இடத்தையும் தேசிய நிலையில் 100க்கும் மேற்பட்ட 320வது இடத்தையும் பெற்றிருக்கிறார். எனவே அந்த ரீதியிலே ஒரு சிறந்த பெறுபவராக இது கணிக்கப்படுகிறது. இந்த ஆண்டிலே வடக்கு மாகாணத்திலே 13 வலயங்கள் இருக்கின்றன. அந்த 13 வலயத்திலும் எங்களுடைய தென்மராட்சி வலயம்தான் இந்த கணித துறையிலே, கணித விஞ்ஞான துறையிலே முன்னணி வலயமாக திகழ்கின்றது. வடக்கு மாகாணத்திலே 13 வலயங்களிலும் மிக வசதி படைத்த பெற்றோர்கள், பிள்ளைகள், பாடசாலைகள் இருக்கின்ற வலயங்கள் யாழ்ப்பாணம், வடமராட்சி வந்த வலயங்கள் இருந்தும் எங்களுடைய பின்தங்கிய மிகவும் வறுமைப்பட்ட கிராமங்களில் இருந்து வந்து படிக்கின்ற பிள்ளைகள் படித்து இந்த பெறுபேற்றை பெற்று இந்த தென்மராட்சி பிரதேசத்துக்கு பெரிய ஒரு மதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த எங்களுடைய பிரதேசங்களிலிருந்து வேறு, அதாவது தென்மராட்சிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் சென்று கற்று இந்த ஆண்டு பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் பலர் சித்தியடைந்திருக்கிறார்கள். அந்த அவர்களும் கூட எங்களுடைய பிரதேசத்திலே கல்வி கற்றிருந்தால் இன்று எங்களுடைய நிலை நாங்கள் இன்னும் எங்கேயோ நிற்போம். எனவே தென்மராட்சியில் இருக்கின்ற ஆசிரியர்களும் சாதனைக்குரியவர்கள், மாணவர்களும் சாதனைக்குரியவர்கள் என்ற விடயத்தை இது எடுத்து காட்டுகின்றது. இந்த <clears throat> பெறுபேற்றின் அடிப்படையிலே தென்மராட்சி வலயத்திலே சாவகச்சேரி இந்து கல்லூரிக்கு அடுத்தபடியாக எங்களுடைய கல்லூரியும் இந்த பெறுபேற்றிலே முன்னணி பெறுபேற்றிலே ஒரு தன்னுடைய முத்திரையை பதித்திருக்கிறது. அந்த ரீதியிலே எங்களுடைய கல்லூரியிலே கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் மிகவும் தரம் வாய்ந்த ஆசிரியர்கள், முன்னணி ஆசிரியர்கள். இந்த கணித விஞ்ஞான துறையிலே கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் முன்னணி ஆசிரியர்கள் என்று கூறுவதில் நான் பெருமை அடைகிறேன். இந்த ஆசிரியருடைய முயற்சி, இந்த மாணவருடைய கூட்டு முயற்சி, இந்த பெற்றோருடைய ஆர்வம், இவை அனைத்தும் இணைந்து இந்த மாணவர்களை இந்த ரீதியிலே சித்தியடைய வைத்திருக்கிறது. எனவே இதிலே நான் கூறிக்கொள்வது என்னன்னு சொன்னால், இந்த பல மாணவர்கள் இந்த பகுதிகளிலே இருந்து மிகவும் திறமை வாய்ந்தவர்கள், புலமை பரிசிலே சித்தியடைந்த பல மாணவர்கள் எங்களுடைய கல்லூரியை நம்பாமல் வேறு இடங்களுக்கு சென்று கல்வி கற்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த சாதனை ஒரு முக்கியமான விடயம். எனவே எதிர்காலத்திலே இந்த மாணவர்கள் இந்த பாடசாலையில் இணைந்து இந்த ஆசிரியருடைய இந்த நல்ல சேவையை நீங்கள் பெற்று நீங்கள் எதிர்காலத்திலே நல்ல பிள்ளைகளாக, நல்ல பெறுபேறு படைக்கின்றவர்களாக, நல்ல இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல மாணவர்களாக நீங்கள் எதிர்காலத்திலே வர வேண்டும் என்று சொல்லி இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.